வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல பெருசா எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் நடக்கல. நிஃப்டி ஃபிஃப்டி பன்னெண்டு பாயிண்ட்ஸ் நெகட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு பதினஞ்சு பாயிண்ட்ஸ் பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் இதுவே ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூறு கோடிக்கு வித்திருக்காங்க. அப்படி இருந்தும் கூட நம்ம மார்க்கெட்ல பெரிய ஒரு செல் ஆஃப் எல்லாம் இல்ல. டிஐஎஸ் ஒரு நாலாயிரத்தி நூத்தி நாற்பது கோடிக்கு பை பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஸ் பெருசா வித்திருக்காங்க. நேத்தும் வித்திருந்தாங்க. ஸோ எஃப்ஐஐஸ் அகைன் பார்த்தீங்கன்னா விற்பனையாளராக இருக்காங்க. நிஃப்டி ஃபிஃப்டி பார்க்கும்போதும் ரெசிஸ்டன்ஸுக்கு கீழே தான் இருக்குது. புது ஒரு உச்சத்தை ஃப-, டச் பண்ணுச்சு. பட் இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸுக்கு கீழே இருக்குது. மேபி நெக்ஸ்ட் வீக் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏற்படலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இருந்தாலும் சாட்டர்டே சண்டே வரக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுப்போம், மார்க்கெட்டோட டைரக்ஷன் எந்த மாதிரி போகும் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் பார்க்க போகிறோம். ஒன்றுன்னா வந்து நம்ம பார்ப்போம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது திலீப் பில்ட்கான் பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ இந்த திலீப் பில்ட்கானுக்கு பார்த்தீங்கன்னா என்ஹெச்ஏஐயோட கான்ட்ராக்ட் வந்து கிடச்சிருக்கு. இது, அஹ், தமிழ்நாட்டில் தான். ஸோ ராமநாதபுரம் இந்த மாவட்டத்தில், ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு என்ஹெச், அது என்ன நம்பர்னு தெரில. ஸோ ஒரு ஹைவேக்கான ஒரு கான்ட்ராக்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கான்ட்ராக்டை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மாசத்துல வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறதாகவும் பதினஞ்சு வருஷத்துக்கு ஆப்ரேட் பண்ணி அதை மெயின்டெனன்ஸ் பண்ண போகிறதாகவும் டேட்டா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ ஒர்த் அப்படின்னு பார்க்கும்போது எட்நூற்றி எழுபத்தொம்போது கோடி மதிப்பிலான ஒரு கான்ட்ராக்டாக வந்திருக்கு. இது திலீப் பில்ட்கானுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் இருந்தாலும் ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் கம்பெனினா ஸோ அது கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனாக தான் வந்து இருக்குது. பட் இன்னுமே வந்து அந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஓப்பன் ஆகாம தான் இருக்குது. ஒன்ஸ் வந்து ஓப்பன் ஆச்சுன்னா, ஒன்ஸ் நான் கன்சிடர் பண்ணேன்னா கண்டிப்பாக அந்த அப்டேட்டை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வரும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் மேபி வராமல் ஏமாத்திருமா அப்படின்ட்டும் தெரியல. பட் இருந்தாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய லெவல் வந்ததுன்னா வாங்க போகிறோம். அப்படி இல்லைன்னா அது என்னமோ ஆயிட்டு போகுது, அதை மறந்துட்டு நம்ம அடுத்த பங்கை நோக்கி போகலாம். ஏன்னா வாங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வீழ்ச்சி வந்து வரும்போது பேசாமல் வெயிட் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடக்கூடாது. அதனால தான் ஸோ நம்ம எப்போவுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு லெவலுக்கு தான் வந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு நம்மளோட ஆக்ஷனே வந்து காட்டணுமே தவிர இது மேலே ஏறிடுமோ அப்படின்ட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம முடிவெடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தோன்னா அது மேக்சிமம் வந்து தவற போகிறது போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான, அ, ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுதுன்ட்டு. அடுத்தது அப்போலோ ஃபார்மசி கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ இது வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த அப்போலோ ஃபார்மசி இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரண்ட்டாக எங்களுக்கு ஒரு ஏழாயிரம் ஸ்டோர்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய நாட்களில் தினமும் ரெண்டு ஸ்டோரை வந்து நாங்கள் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பெரிய ஒரு நல்ல நியூஸாக தான் வந்து பார்க்கப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்ஐசி வந்து ரெண்டு பங்குகள், ஒன்றில் வந்து விற்றுருக்காங்க, ஒன்றில் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படி வாங்கின பங்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ண ஏசிசியாக வந்து இருக்குது. ஸோ ரீசெண்டாக பிளாக் ராக் பார்த்தீங்கன்னா இந்த ஏசிசியில் ஒரு நல்ல குவான்டிட்டிஸை வந்து அக்யூமுலேட் பண்ணியிருந்தாங்க. இப்போது எல்ஐசி பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதத்துலேருந்து இப்போது நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்ஐ ஏசிசியில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பங்குகளை ஆட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. அதே சமயத்தில் இந்த என்பிசிசியில் பார்க்கும்போது அவங்களுடைய பங்குகளை வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக ஏசிசியில் ஒரு பத்தரை சதவீதம் வரைக்கான பங்குகளை எல்ஐசி வந்து ஹோல்டு பண்ணுறத தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. பட் இன்னும் பார்க்கும்போது ஏசிசி ரொம்ப சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் ஆவரேஜ் கிட்ட தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ திரும்ப ஏதாவது வாய்ப்பு வந்ததுன்னா நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இதில் ரெண்டு டைம் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா நான் ஃபோக்கஸ் பண்ணணுன்னா அந்த அப்டேட்டை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்போ வந்து இது ரேலியை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தது ஸ்ரீ சிமெண்ட் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா ஸ்ரீ சிமெண்ட் வந்து அவங்களுடைய கெப்பாசிட்டியை ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ஃபினான்ஷியல் இயர்க்குள்ள எண்பது மெகாவாட்டாக வந்து சாரி எண்பது மில்லியன் டன்னாக வந்து நாங்கள் உயர்த்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, வெறும் கெப்பாசிட்டியை மட்டும் உயர்த்த போகிறதில்ல, இவங்க கூடவே வந்து அவங்களுடைய ப்ராடக்டை ப்ரீமியம் ஸ்டேஷன் வந்து பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஸ்ரீ சிமெண்ட் கிட்டேருந்து வந்து அப்டேட்டாக இருக்குது. ரீசன்ட் டேஸாக ஸ்ரீ சிமெண்ட்டோட பர்ஃபார்மன்ஸும் பெரிய அளவுக்கு சொல்லிக்கும்படி இல்லை. பட் இது கொஞ்சம் ஓவர் வேல்யூடு ஒரு ஸ்டாக்கு தான். இந்த அல்ட்ராடெக் சிமெண்ட் அடுத்தது அம்புஜா அண்ட் ஏசிசி இதுக்கு அடுத்தபடி, அதாவது இந்த அம்புஜா ஏசிசி ரெண்டும் ஒன்று தான், அதானி சிமெண்ட்டுன்னு நம்ம கூப்பிட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம்னா அது ஸ்ரீ சிமெண்ட்டாக தான் வந்து இருக்குது. பெரிய பிளேயராக இவங்களும் இப்போ கெப்பாசிட்டி ஆட் பண்ணுறதுல முனைப்பாக வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ வேகமாக பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். இதெல்லாம் ஒரு காலத்தில் நல்ல ஒரு ஸ்விங் ஸ்டாக்கு, ஸ்விங் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு சான்ஸை கொடுக்கும். பெருசாலாம் ஒன்றும் வேணும், டெக்னிக்கல் ஃபாலோ பண்ணி ஈஸியாக வந்து இதிலெல்லாம் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியும். பட் திரும்ப அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் லெவலுக்கு வந்ததுன்னா அப்போ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஓசிஎல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஐஓசிஎல் பார்க்கும்போது டிவிடெண்ட் தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ தரப்போகிறாங்க அப்படின்னு தெரில. ஸோ இந்த ஓஎம்சி கம்பெனிஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இவனோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஓஎம்சிலேயே சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்ததுன்னு சொன்னால் அது ஹெச்பிசிஎல் வந்து சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடவே டிவிடெண்ட்டும் வாரி வழங்குறாங்க. ஸோ இவன் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். பன்னெண்டாம் தேதி இன்னும் ரெண்டு வாரம் கிட்ட டைம் இருக்குது. ஸோ அப்டேட் வரட்டும், நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த பங்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாடா பவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஒரு பெரிய அப்டேட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன அப்டேட்னா, ஸோ டாடா பவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முந்த்ரா பிளான்ட்டை திரும்ப வந்து ரீஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ரீஸ்டார்ட் இருக்குங்கிற ஒரு அப்டேட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி இவங்களுடைய கியூ டூ ரிசல்ட்லேயே வந்து இதை பற்றி அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இந்த வருட எண்டில் வந்து நாங்கள் முந்த்ரா பிளான்ட்டை திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இப்போ அதற்கான ஒரு கன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ எப்படின்னா ஒரு ஒன்று இல்லை ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ப்ரொடக்ஷன், அதாவது பவர் ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த முந்த்ரா பிளான்ட் பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு பிளான்ட் டாடா பவரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் மெகாவாட் பவர் ஜெனரேஷன் கெப்பாசிட்டி இந்த முந்த்ரா பிளான்ட்டுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல இப்போ ஒரு ரெண்டு குவார்ட்டர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பில் இருந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல பவர் ஜெனரேஷன் நடக்காமல், ஸோ இதனால் இந்த ரெண்டு குவார்ட்டரில் மட்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றறுபது கோடி கிட்ட வந்து நஷ்டமாக இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம பார்க்கும்போது இந்த முந்த்ரா பிளான்ட்லேருந்து எவ்வளோ இவங்க சம்பாரிச்சிருக்காங்கன்னு பார்த்தா ஒரு ஆயிரம் கோடி கிட்ட வந்து சம்பாரிச்சிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். இது எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி சம்பாரிச்சிருக்காங்க. பார்ப்போம், திரும்ப ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா டாடா பவரோட வருமானம் டெஃபினட்டாக அதிகமாகும். ப்ராஃபிட் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு குவார்ட்டரில் அரௌண்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் கிட்ட இந்த முந்த்ரா பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா இருந்து மட்டும் ப்ராஃபிட் மட்டும் வர்றதாகவும் டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இது டாடா பவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அடுத்தடுத்த காலாண்டுகள் இம்ப்ரூவ் ஆகலாம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எதனால் இந்த பவர் பிளான்ட்டை வந்து நம்ம ஷட் டவுன் பண்ணாங்கங்கிறத தெரிஞ்சுக்கணும். எதுக்குன்னா, ஸோ தேவையில்லை, கரண்ட் வந்து எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிளான்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ பவர் ஜென்ரேஷன் பண்ண வேணான்ட்டு. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையின் மூலியமா குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களுக்கு பவர் சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. ஸோ இவ்வளோ நாட்கள் ஒரு ரெண்டு காலாண்டுக்கு மேலே இந்த பவர் பார்த்திங்கன்னா தேவைப்படாமல் இருந்தது. இப்போ இந்த ரெண்டு காலாண்டுக்கு பிறகு இப்போ பவர் பார்த்திங்கன்னா தேவை வந்துருச்சா அப்படிங்கிற கேள்வி ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய மக்களுக்கு வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எது எப்படியோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி கிடச்சிருக்கு. ஸோ இங்கேருந்து ஒரு ரேலி கொடுத்ததுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நாட்களாக சைட்வேல போயிட்டுருக்கான் இந்த டாடா பவர். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது மகாராஷ்டிரா சீம்லெஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த மகாராஷ்டிரா சீம்லெஸும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான். இப்போ என்ன ஒரு நியூஸ்னா, ஓஎன்ஜிசி கிட்ட இருந்து இரநூத்தி பதினேழு கோடி ரூபா மதிப்பிலான சீம்லெஸ் பைப்புக்கான ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா இவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஓஎன்ஜிசி, மகாராஷ்டிரா சீம்லெஸ், அடுத்தது ஜிண்டால்சா. ஆல்ரெடி இவங்களுக்கு மூணு பேத்துக்குள்ளேயும் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு தான் வந்து இருக்கு. ஓஎன்ஜிசி பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்கள் ரெண்டு நிறுவனங்கள் மீதும் புகார் அளிச்சிருந்தாங்க. இந்த பிட்டிங் ரிலேட்டட் ஒரு செய்தி, இது இவங்க ஏதோ வந்து ஒரு குளறுபடி பண்றாங்க ரெண்டு நிறுவனங்களும் சேர்ந்து அப்படின்ட்டு ஓஎன்ஜிசி வந்து ஒரு புகார் அளிச்சிருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த விஷயத்துக்கு புகார் அளிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு விஷயத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அவங்களுடைய அலுவலகத்துல தேடிட்டு போயிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இன்னும் அதுக்கான ரிசல்ட் வரல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது இப்போ ஓஎன்ஜிசி என்ன வேலையை பண்ணியிருக்கான்னு பாருங்க. நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுப்போம், அதே நேரத்தில் ஆர்டரும் கொடுப்போம். விவேக் ஒரு படத்தில் சொல்லுவான். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லக்கூடாது, வேற மாதிரி போயிடும். ஸோ இப்போ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஓஎன்ஜிசி வந்து பண்ணிட்டு இருக்கான். ஒரு இரநூத்தி பதினேழு கோடி ஆர்டர் கொடுத்தது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இது மேபி ஜிண்டால் சாக்கும் அடுத்தடுத்த கான்ட்ராக்ட் வந்து கிடைக்கலாம். பட் ஜிண்டால் சாவோட ஆர்டர் புக் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. கூடவே அவங்க இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பெரிய அளவுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் ஜிண்டால் சாவை பற்றி ஒரு தனி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு மேலே நான் என்னங்க சொல்கிறது?
இப்போ தான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஜிண்டால் சாவை பற்றி தனியாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா ஜிண்டால் சாவை பற்றி தனியாக போடுங்கன்னா ஸோ எவ்வளோ டைம் வந்து நம்ம போட முடியும்? ஸோ ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம சும்மா சும்மாலாம் ஒரே பங்கை பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ முன்ன இருக்க போட்ட வீடியோவை தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்கள். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் தான் என்ன ஒரு இதில் இருக்கும் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட்டை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.